கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை. இனி இவர் என்ன செய்து விடுவார்? எதை வைத்து நம்மை எதிர்த்து விடுவார்? எதை சாதித்து விடுவார் என ஏளனம் செய்தோரும், காரை வேட்டியை கழட்டி விட்டோம், கட்சி அடையாளத்தை பிடுங்கி விட்டோம் என மகிழ்ச்சி கொண்டோரும் இன்று என்ன சொல்வதென்று தெரியாமலும் புரியாமலும் குழம்பி ஆச்சரியப்பட்டிருக்கின்றனர். ஐயாவை தவிர்த்து அரசியலில் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை உணர்ந்து உள்ளனர். என் டி ஏ கூட்டணியில் முக்கியமான தவிர்க்க முடியாத இடத்தில் ஐயா இருக்கிறார். எல்லாம் ஐயாவிற்கு சாதகமாகவே நடக்கின்றன. ஐயா ஓ பி எஸ் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஆட்சியும் இல்லை, கூட்டணியும் இல்லை, வெற்றியும் இல்லை. இதுதான் தற்போது தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலையும் யதார்த்தமான உண்மையும் கூட. ஆனால் சில விரோதிகள் எடப்பாடி கிட்டையோ கட்சி பொறுப்பும் முக்கிய நிர்வாகிகளும் இருக்கின்றனர் என தம்பட்டம் அடித்துக் கொள்கின்றனர். உண்மையிலேயே எடப்பாடியிடம் என்ன இருக்கிறது? அவரிடம் வெறும் நிர்வாகிகள் மட்டுமே உள்ளனர். அதுவும் அற்ப பணத்திற்காக மட்டுமே உள்ளனர். ஆனால் நம் ஐயா ஓ பி எஸ் அவர்களுடன் AIADMK உண்மை தொண்டனும் மக்களும் உள்ளனர். எடப்பாடி சொல்லுக்கு தலையாட்டும் பொம்மைகள் ஓ பி எஸ் ஒரு பொருட்டல்ல, அவரை வெளியேற்றிவிட்டால் கழகத்திற்கு பெரிய இழப்பல்ல என்று தப்பு கணக்கை போட்டு வருகின்றனர். இதற்கு காரணம் மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களும் பழனிசாமி பங்கு கொடுத்த தொகை அவர்களின் கண்களை குருடாக்கியது, அவர்களின் காதுகளை செவிடாக்கியது. பணம் மட்டுமே அவர்களின் பார்வையில் பட்டது. அவர்களின் எண்ணம் பணத்தை பதுக்குவதில் ஈடேறிவிட்டது. ஆனால் கழகத்தை காப்பதில் தவறிவிட்டது. புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலம் தொட்டு இன்று வரை துரோகத்தை, துரோக செயல்களை தன் குடும்ப சொத்தாக நினைத்து செயலாற்றிக் கொண்டிருப்பவர்கள் அடுத்த துரோகத்தை அரங்கேற்ற காத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் கழகத்தை காக்க யாரும் முன்வரவில்லை. அவர்களுக்கு இயக்கம் அழிவதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. அவர்களின் நோக்கம் நாம் எந்த வழக்கிலும் மாட்டிக்கொள்ளக் கூடாது, நம்முடைய பணத்தை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும், இதுதான் அவர்களின் ஒரே நோக்கம். ஆனால் தியாக தலைவன் ஐயா ஓ பி எஸ் அவர்களின் நோக்கமோ வேறு. ஐயாவின் வாழ்நாள் முழுவதையும் புரட்சித் தலைவர் உருவாக்கிய மக்கள் இயக்கத்தின் நலனுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து வருகிறார். எந்த ஒரு சுயநலமின்றி, எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி இயக்க நலனுக்காக அவரால் முடிந்த அனைத்து தியாகங்களையும் செய்து வருகிறார். இது மட்டுமின்றி எந்த நேரத்திலும் தொண்டர்களை விட்டுக் கொடுக்காமல் அவர்களின் உரிமைக்காக போராடி வருகிறார். இனிமேலும் போராடுவார். என்றும் தர்மமே வெல்லும்.